அன்பு உறவுகளுக்கு காலை வணக்கம். என் அருமை நண்பர்களே, அருமை தோழர்களே, புலி டைகர் டைகர் டான்ஸ் ஈரோடு மாவட்டம் வந்திருக்கோம் எல்லாரும். முகேஷ் அண்ட் பூபால் மாஸ்டர் மற்றும் நம்ம டீமு எல்லா நண்பர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்காங்க. ரெடி ஆகிட்டு இருக்காங்க பரபரப்பாக. நைட்டு கிளம்பி காலைல வந்தாச்சு. அடிப்பட்டையை கிளப்பின்னு புலி.
ஈரமாக நல்லா பரவாயில்ல. மேலே முடியாமல்.
குட் மார்னிங் சொல்லுது உள்ள போய். ஏய், தலைவன். இந்த தம்பி பார்த்தா யார் மாதிரி இருக்கு தெரியுதா? பூலோகம் படத்தில் பாடினார்ல கானா தாஸ், அவரோட தம்பி. வணங்கலாம், அவர் மாதிரியே தான் சொல்கிறாப்புல.
உடம்புல ஊறிச்சு ராஜி.
ஓகே சந்தீப் ராக்கி படையப்பா சாங் இவர் தான் எங்களோட பண்ணுவார் அப்போல்லாம் ரஜினி சாங்கு. ஆமாம், படையப்பா சாங் வந்து பண்ணுவார் ஒரு நேரம் ராக்கி. இப்போ வந்து புலி போட வந்திருக்கிறார் தலைவர். வெற்றி வெற்றி வெற்றி.